ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத கடைசி அருமையான சஷ்டி திதி ஞாயிற்றுக்கிழமை. உணவளியுங்கள் தண்ணீருடன், சந்ததியையே காப்பாற்றும். உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். சாப்பாடு தானே சாமி எல்லாமே. உணவு இல்லாமல் வள்ளலார் எவ்வளோ அழகாக சொன்னார் பாருங்க, பசி என்பது ஒரு நோய், உணவே அதற்கு மருந்து. இந்த பசி பிணி அப்படிங்கிறது சாமி அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். வேதிபாதம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் பெருமாளுக்கு ஆறு கிலோ பச்சரிசி, ஆறு கிலோ துவரம்பருப்பு, ஆறு கிலோ வெல்லம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, டைமண்ட் கல்கண்டு, இதெல்லாம் அறுபது கிராம், அறுபது ரூபாய், ஆறுநூறு ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் என ஆறு அமைப்பில் அர்ச்சகருக்கு காணிக்கை. தாயாருக்கு செந்தாமரை, தலைவருக்கு வெண்தாமரை. யாருக்கு? பெருமாளுக்கு. மாமனுக்கு மாமனுக்கு அப்படியே வெண்தாமரை, அவர் கொஞ்சம் அப்படியே மல்லிகைப்பூ கட்டி போட்டு போய் அவரிடம் கொடுத்து விட்டு வாருங்கள். வேதிபாதம் நாம யோகம் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ கடந்த மூன்று மாதங்களாக நிறைய பேர் வந்து வேதிபாதத்துக்கு இதை செஞ்சிட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குதுன்னு நல்ல நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதில் முந்தானேத்து வந்து ஒருத்தர் ரொம்ப கண்ணீர் விட்டு அழுது சொன்னார், ஐயா மூணு மாதம் பண்ணங்கய்யா, உண்மையில் சூப்பர் வருமானங்கய்யா, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சென்னையில், ரொம்ப வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இந்த மூணு மாதமாக நான் திருப்தியாக இருக்கேன். இப்போ கடந்த மூன்று மாதங்களாக நிறைய பேர் வந்து வேதி பாதத்துக்கு இதை செஞ்சிட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குதுன்னு நல்ல நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதில் முந்தானேத்து வந்து ஒருத்தர் ரொம்ப கண்ணீர் விட்டு அழுது சொன்னார், ஐயா மூணு மாதம் பண்ணங்கய்யா, உண்மையில் சூப்பர் வருமானங்கய்யா, ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன் சென்னையில், ரொம்ப வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இந்த மூணு மாதமாக நான் திருப்தியாக இருக்கேங்கய்யா, நான் மகிழ்ச்சியாக இருக்கேங்கய்யா அப்படின்னு. இதை கேட்குறதுக்கு தானே பாரதியார் சொன்னார் இல்லையா, செந்தமிழ் நாடு என்னும் போதை நிலை இன்ப தேன் வந்து பாயுது காது நிலைன்னு. யாரா நல்லா இருக்கேன்னு சொன்னால் தான் கொஞ்சம் ஊறுது உள்ள, அப்பா ஆ சொக்கா ஓகே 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 சந்தோஷம்ப்பா, அவ்வளோதான். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதை நோக்கி தானே ஓடிக்கிட்டு இருக்கோம். காசு பணம் இதெல்லாம் அப்பாற்பட்டது தான். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எல்லோரும் தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், அவமானப்படாமல் வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு நல்ல சூழ்நிலையாகவே இருக்க வேண்டும். அதை எம்பெருமான் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் நன்றாக வாழ வேண்டும். அதற்காகவே இந்த வேதிபாதம் நாமயோகத்தன்று உணவளியுங்கள். ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. மதிய நேரத்தில் கண்டிப்பாக போய் உணவு வாங்கி கொடுங்க, தண்ணீர் வாங்கி கொடுங்க. காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இது எல்லாமே மூணு நேரம் உணவளிக்கக்கூடிய நேரம் தான். சூரியன் ஓரை தலைமை பண்பு, ஆளுமை திறன், நிர்வாகத்திறமை, அரசியல் வெற்றி இதெல்லாம் அளிக்க வல்லவர் சூரியன். தோலில் ஏதாவது டிசீஸ் இருந்ததுன்னா சூரியன் தான் காரணம். தோலில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, தொழுநோய் சம்மந்தப்பட்டது, அதில் ஏதாவது ஒரு டிசீஸ் வருதுன்னா தோலில் சூரியனே காரணம். ஏன்னா சூரியன் வந்து தோலோடு தொடர்புடைய கிரகம். அதனால் தோல் சம்மந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் போய் வேதி பாதத்தன்னைக்கு உணவு கொடுங்க. நீங்கள் வந்து ஒரு தலைமை பண்பில் இருக்கீங்க, சீட்டு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு டவுட் இருந்தால் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிடுங்க, டக்குன்னு உங்களுக்கு தான் சீட்டு. ஏன்னா எம்பி எலெக்ஷன் வரப்போகுது, சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு டவுட் இருந்தால் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போட்டுருங்க. அதான் அதுதான், அதை தவிர வேறு வழியே கிடையாது. தலைமை பண்பு, ஆளுமை திறன், நிர்வாகத்திறமையை வணங்கக்கூடியது. என் கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன், ஒரு வயம் மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா நீங்கள் இந்த சூரியன் ஓரையில் வேதிபாதம் வந்திருக்கிறது. ஏன்னா இது கிடைக்காது, மாதம் மாதம் வேறு வேறு நாளில் போயிட்டே இருக்கும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிறு ஓரை, சூரியன் ஓரை, சூரியன் ஓரையில் போய் நீங்கள் அன்னதானம் செய்யும் பொழுது உங்கள் தலைமை பண்பு உயர்ந்து நிற்கும். ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு இடம் கிடைக்கும், நல்ல உயர்ந்த பதவி கிடைக்கும், நல்ல செல்வாக்கு கிடைக்கும். அதனால் வேதிபாதத்தை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இறந்து விடாதீர்கள். நான் ஒவ்வொரு முறையும் ஓட்டு கேட்குற மாதிரியே இருக்குது எனக்கு. அதனால் வேதிபாதத்தை எக்காரணத்தை கொண்டு மறந்து விடாதீர்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். தேய்பிறை சஷ்டி மாலை ஆறு ரெண்டு வரைக்கும் சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. இரவு ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம். கேட்டை நட்சத்திரத்துக்கு உத்தரம் வைநாசிகம், மூலம் நட்சத்திரத்துக்கு அஸ்தம் வைநாசிகம். மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரைக்கும் வேதிபாதம் நாம யோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்ரன். அதன் பின்பு வரியான் நாம யோகம் இருக்கிறது. வரியான் நாம யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். காலை ஆறு பதினாலு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு மாலை ஆறு ரெண்டு வரைக்கும் வனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. வேதிபாதம் நாமயோகமும் வரியான் நாமயோகமும் ஒன்றாக இருக்கிறது. தேய்பிறை சஷ்டி எம்பெருமான் முருகப்பெருமான்கிட்ட போய் அழுதுருங்க. முருகப்பெருமானை சிக்கனை பிடித்து விடுங்கள். முருகப்பெருமானை போய் பிடிச்சுங்க. சஷ்டி திதி வேதிபாதம் ஞாயிற்றுக்கிழமை. முருகன் அல்லவா கொடுக்க வேண்டும் வாழ்க்கையை, முருகன் அல்லவா கொடுக்க வேண்டும் அதிகாரத்தை, முருகன் அல்லவா நியமிக்க வேண்டும் சேனாதிபதி யார் என்று, போர்ப்படை தலைவன் அல்லவா அவன். அதனால் சூரசம்ஹாரத்தில் யார் யாரெல்லாம் என்னென்ன அப்படின்னு அவர் தான் நியமிக்கணும். முருகா இந்த மாதிரி நான் இப்படி போராட்டத்தில் இருக்கேன்ப்பா, என்னையை காப்பாற்றப்பா அப்படின்னு போய் முருகன்கிட்ட போய் வணங்கிட்டு அன்னதானம் செய்யுங்கள். வேதிபாதமும் அன்னதானம் செய்வதற்குரிய நாள், வரியானும் அன்னதானம் செய்வதற்குரிய நாள். ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு ராகு காலம் வேதிபாதம். வேதிபாதத்துக்கு யோகாதிபதியே ராகு. மாலை நாலரை டு ஆறு ராகு.
சஷ்டி திதி எல்லாம் ஒன்றா வருது. நாலு மணிக்கு எப்படியும் முருகன் கோயில் திறந்துருவாங்க. போய் ராகு காலத்தில் போய் எம்பெருமான் முருகனை வணங்கிட்டு மாலை நேரத்தில் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதையும் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இது எவ்வளோ சிறப்பு வருது பாருங்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் மதியம் ஒரு மணிக்கு கொடுத்தீங்கன்னா சூரியன் உரை, நாலரை மணிக்கு கொடுத்தீங்கன்னா ராகு காலம். ராகு காலத்தில் போய் காலபைரவருக்கு தீபம் போடலாம், துர்க்கை அம்மனுக்கு தீபம் போடலாம், வராகி அம்மனுக்கு தீபம் போடலாம். சஷ்டிங்கிறதுனால முருகப்பெருமானை போய் வணங்கி விட்டு வரலாம். தயவு செய்து அன்னதானம் செய்து விட்டு வாருங்கள். சாப்பாடு, தண்ணி பாட்டிலு, பிஸ்கட்டு, தண்ணி பாட்டிலு, பிஸ்கட்டு, டீ ஏதாவது ஒன்று அவங்க சாப்பிட்ணும். நல்ல உயர்தர இனிப்புகள், உயர்தர உணவுகள் வாங்கி கொடுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம் காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள் கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।